Hi viewers, welcome to our Tamil story channel. இன்னைக்கு நம்ம ஒரு சுவாரஸ்யமான கதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குளத்துக்கு பக்கத்தில் சில சிறுவர்கள் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்கங்க. குழந்தைங்கனாவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போதான் அந்த குளத்துல நிறைய தவளைங்க இருக்கிறத பார்த்தாங்கங்க அந்த பசங்க. சும்மா இருப்பாங்களா? உடனே ஒரு பையன் ஒரு சின்ன கல்லை எடுத்து குளத்துல இருக்கிற தவளை மேல போட்டாங்க. உடனே அந்த தவளைங்க பயத்துல துள்ளி குதிச்சுட்டுங்க. அதை பார்த்த இந்த பசங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்கங்க. பசங்க சும்மா இருப்பாங்களா? உடனே இன்னொரு கல்லை எடுத்து தவளை மேலே போட்டுட்டாங்கங்க. பாவம் அந்த தவளைங்க. அதை பார்த்த எல்லா சிறுவர்களும் தங்களுக்கு கிடைச்ச கல்லை எடுத்து தவளைங்க மேலே வீச ஆரம்பிச்சிட்டாங்கங்க. உடனே அந்த தவளைங்க எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்லுச்சு. அதை பார்த்து அந்த பசங்க கேட்கவே இல்லைங்க. தொடர்ந்து கல்லை எடுத்து எரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்கங்க. அப்ப இன்னொரு தவளை வந்து, எங்களை பிடிக்க இந்த பாம்பு வர நேரத்துல இதுல நீங்க வேற வந்து எங்களை துன்புறுத்துறீங்களேன்னு கேட்டுச்சு அந்த தவளை. உடனே இந்த பசங்க பாம்பு வர்றதை கேள்விப்பட்ட அந்த குட்டி பசங்க ரொம்ப பயந்துட்டானுங்க. உடனே வேக வேகமா அங்க இருந்து ஓடி போயிட்டாங்கங்க. வலியவனுக்கு வலியவன் இந்த உலகத்துல உண்டுங்க. பலம் குறைந்தவங்க கிட்ட நம்ம வீரத்தை காட்டக்கூடாது. நம்ம தான் பெரிய ஆளு அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதுவுமே செய்யக்கூடாதுங்க. ஓரளவு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள்.